Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel S G S Shopping. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே கிராண்ட் லுக் கொடுக்குறக்கூடிய அதுவே அதே டைமில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு நெக் பீஸ் தான். இதோட price two fifty plus shipping charges with இயரிங்ஸோடு வந்துடுது. மேட் ஃபினிஷ் மெட்டீரியல். ஸோ பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. ரெட் வித் க்ரீன் ஸ்டோன்ஸ் இருக்குது இதில். பேக்கில் வந்து ரோப் அட்டாச்சாகவே இருக்கும் உங்களுக்கு. இந்த ஒரு செட்டு போட்டாலே கழுத்து நிறைஞ்ச மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு ஹெவி லுக் கொடுக்குது நமக்கு. அண்ட் குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஷிப்பிங் சார்ஜஸ் தமிழ்நாடுனா எயிட்டி ருபீஸ், அதர் ஸ்டேட்னா சேஞ்ச் ஆகும். ஸோ வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து க்ரீன் வித் ரெட் கலரில் சூப்பரான, ரெட்டில் பிங்க், பிங்க் வித் க்ரீனில் சூப்பரான ஒரு neck piece three fifty plus shipping cost தான். இதில் இருக்கிறது வந்து ஸ்டோன்ஸ் கிடையாது, கோட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் செட்டு வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், அவ்வளோ அழகாக இருக்குது. இயரிங்ஸும் ரொம்பவே ஓரளவுக்கு ஒரு மீடியம் லென்த்து கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே வந்து குந்தன் ஸ்டோனும் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு நமக்கு ரோப்போடு வந்துடுது. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டு கேட்டு வாங்குகிற செட்ஸ் தான் இது. ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் அப்படின்னு சொல்லலாம். So three fifty plus shipping சார்ஜஸ்க்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த காம்பினேஷனில் கண்டிப்பாக எல்லார்கிட்டேயும் சாரீஸ் இருக்கும், பிங்க் வித் ரெட் க்ரீனில். ஸோ வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கோங்க. அண்ட் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கவுங்க பிஸ்னஸை தாங்க பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம எல்லாருமே வந்து எங்கே ரேட்டு கம்மியாக இருக்கோ அங்கே தான் நம்ம வாங்குவோம் இல்லையா? நானுமே இருந்தாலுமே எங்கே ஒரு ஒரு டென் ருபீஸ் எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே தான் வாங்குவோம். ஸோ என்னோடய ப்ரைஸஸ் வந்து நான் வந்து மார்ஜினே ரொம்ப கம்மியாக தான் வச்சு சேல் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒருவேளை என்னோடய ப்ரைஸை விட உங்களுக்கு கம்மியாக வேறு எங்கேயாச்சும் கிடைக்குன்னா தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ யாருமே வந்து யாரையும் கஷ்டப்படுத்த வேணாம், சரிங்களா? இந்த நெக் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா four seventy five plus shipping cost. ரொம்பவே சூப்பரான அதே டைம் பேர்ல்ஸ் டிசைன் வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே வந்து full red full green colour ஸ்டோனும் இருக்குது. ஸோ யாரும் வந்து யாரையும் கம்பேர் பண்ணி இது பண்ணாதீங்க. எங்கே வந்து கம்மியாக கிடைக்கும் அங்கே தான் நானுமே இந்த அது யாரையுமே வந்து குறை சொல்ல முடியாது. அதாவது ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட வந்து போட்டிருந்தாங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்த்துட்டு, மீஷோவில் நூறுரூபா நூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. நான் யாரையுமே இது சொல்லலைங்க. எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே தானே நம்ம வாங்க முடியும். ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு பிஸ்னஸை என்னென்ன கஷ்டப்பட்டு கொண்டு வரோன்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஸோ என்னோட இந்த சேம் பீஸும் உங்களுக்கு மீஷோவில் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். தயவுசெய்து யாரையும் வந்து இது பண்ணி ஹர்ட் பண்ணாதீங்க.
அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தானே தெரியும், சரிங்களா? நம்ம வந்து ஹெ அதிகமாக காசு வச்செல்லாம் சேல் பண்ணுறதே கிடையாது. மற்ற இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இன்கேஸ் வந்து ஏதாவது ஆப்பில் இல்லை கம்மியாக கிடச்சிச்சின்னா நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இந்த நெக் பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா four twenty five plus shipping cost. And இயரிங்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது. க்ரீன் கலர் கிறிஸ்டல் ஸ்டோன் வச்சுருக்காங்க கீழே. அது கிறிஸ்டல் இல்லை, அது ஆனால் ரொம்பவே பழப்பழன்னு இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஒன் கிராம் கோல்டில் வந்து வரும் இல்லையா ஃபினிஷிங், அந்த மாதிரியான ஒரு ஃபினிஷிங் இருக்குது சூப்பராகவே. ஃபுல் க்ரீன், இதில் ஃபுல் ரூபி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருப்பேன். வேணும்னா வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க, சென்ட் பண்ணி விடுறேன். அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு நெக் பீஸ் தான் பார்க்க போகிறோம். டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு வித் ரோப்போடே வந்துடுதும். ஸோ எல்லா செட்ஸுக்குமே உங்களுக்கு ரோப் வந்துடும். செயின் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். மைக்ரோ கோல்டு பிளேட்டர் செயின். இதுலேயுமே வந்து ஃபுல் ரூபி, இது வந்து நம்ம பார்க்குறது ruby with green and full க்ரீனும் இருக்கும். ஸோ வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீடியோக்கும் லைக் கொடுத்துருங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ஆர்டர் புக் பண்ணிட்டீங்க, செவன் டு டென் ஒர்க்கிங் டேஸில் வரலைன்னா எனக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து ரொம்பவே சிம்பிளான அதே டைம் பியூட்டிஃபுல்லான ஒரு நெக் பீஸ் தாங்க. Three one five plus shipping cost வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே டைம் சிம்பிளாக இருக்கும். Multi stone multi colour stones இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸுமே இருக்குது. ஸோ நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் காமனாகவே யூஸ் பண்ணிக்கலாம். த்ரீ ஃபிஃப்டீனுக்கு வித் ரோப்போடே வந்துடும் உங்களுக்கு. பேக் செயின் வேணும் அப்படின்னா gold plated chain thirty five rupees pay பண்ணி வாங்கிக்கலாம் எக்ஸ்ட்ராவாக. ரோப் வேணும் அப்படின்னா ரோப்பே வந்துடும் இதில். செயின் வேணும்னா மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணால் போதும். தமிழ்நாடுனா eighty rupees courier charges and other ஸ்டேட்னா courier charges வந்து சேஞ்ச் ஆகும். வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபஸ்ட் டைமாக நம்ம வா சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். கலெக்ஷன் வேணும்னா என்னோட நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. கலெக்ஷன் எல்லாம் வித் ப்ரைஸோடையும் நீங்கள் பார்த்துக்கலாம். எது வேணுமோ அதை ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.